வணக்கம், Meenakshi Thedal யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்குறோம்னா, வாழைத்தண்டு திரி, வெள்ளருக்கன் திரி, தாமரைத்தண்டு திரி, இது மூணு திரியும் எப்படி நம்ம விளக்குக்கு போடுறது அப்படின்றது தான். எப்படி போடணுன்றதை நான் சொல்கிறேன். இதுதான் வாழைத்தண்டு திரி, வெள்ளை எருக்கன் திரி, இது தாமரை தண்டு திரி. இது எப்படி மூணும் விளக்கு போடுறது அப்படின்றது சொல்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி பஞ்சு திரி எடுத்து மூணாக கட் பண்ணிக்கலாம். வாழைத்தண்டு திரியை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இது எப்படி சுருட்டிக்கோங்க. சுருட்டிட்டு இந்த பஞ்சு திரியை எடுத்துக்கோங்க. பஞ்சு திரியில் திரியை போட்டுக்கோங்க. க்ளீனாக இப்படி சுற்றிக்கோங்க. விளக்க திருட்டிக்கோங்க நல்லா. திரிச்சிட்டு பிள்ளையாருக்கு வாழைத்தண்டு திரியில் பிள்ளையாருக்கு விளக்கு போட்டால் அவ்வளோ விசேஷம். அது கால பைரவருக்கும் நம்ம வெள்ளை திரியில் விளக்கு போடலாம். முருகருக்கும் போடலாம். வாழைத்தண்டு திரியில் முருகருக்கும் விளக்கு போடலாம். இது வெள்ளை இருக்கன் திரி. வெள்ளை இருக்கன் திரியில் வந்துட்டு கணபதிக்கு வந்துட்டு நீங்கள் மனசில் ஏதாவது கோரிக்கையை வச்சு அதில் விளக்கேற்றுனீங்கனாக்கா, இப்போ வீடு கட்டணும், வீடு வாங்கணும், வீடு கட்டணும் அப்படின்றதுக்கெல்லாம் இந்த வெள்ளை இருக்கன் திரி போட்டு புதன்கிழமை புதன்கிழமை பிள்ளையாருக்கு விளக்கேற்றுனீங்கனாக்கா நீங்கள் கேட்டது கிடைக்கும், நினச்சது நடக்கும். அது எப்படி போடுறதுன்றதை சொல்கிறேன். இப்போ வெள்ளை இருக்கன் தெரியுது, பஞ்சு தெரியுது. பஞ்சு திரியில் இந்த வெள்ளை இருக்கன் நான் வந்து திரியை வச்சுட்டு இதையும் ரோல் பண்ணிக்கோங்க. போட்டு திரிச்சுக்கோங்க. ஞாயிற்றுக்கிழமை காலையில் நீங்கள் ஏதாவது கோரிக்கையை வச்சுக்கிட்டு பிள்ளையாருக்கு விளக்கு போட்டிங்கனாக்கா ரொம்ப விசேஷம். நீங்கள் கேட்டது கூடிய விரைவில் நடக்கும். அதுக்காக வெள்ளை இருக்கன் திரியில் தீபம் போடுறது. இது தாமரை தண்டு திரி. தாமரை தண்டு திரி வந்துட்டு நீங்கள் லக்ஷ்மிக்கு உகந்தது. இது தாமரை தண்டு திரியில் நீங்கள் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை லக்ஷ்மி தேவிக்கு விளக்கு போட்டால் அவ்வளோ விசேஷம். குபேரனுக்கு விளக்கு போடலாம். வியாழக்கிழமை சாயந்தரமே நீங்கள் 5:30 to 6 Kubera time. அந்த டைமில் நீங்கள் தாமரை தண்டு திரியில் விளக்கு போட்டிங்கனாக்கா அவ்வளோ விசேஷம். லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும். அது எப்படி போடுறதுன்றது இதை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு திரிச்சிக்கோங்க. திரிச்சிட்டு பஞ்சு திரி எடுத்துக்கோங்க. பஞ்சு திரியில் இதுவும் வச்சு அதோட சுருட்டிக்கோங்க. சுருட்டிட்டு திரிச்சுக்கோங்க. திரிச்சிட்டு விளக்கு போடலாம். அன்னபூரணிக்கு, லக்ஷ்மி தேவிக்கு இதிலெல்லாம் விளக்கு போட்டிங்கனாக்கா உங்களுக்கு லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும். எங்கள் வீட்டில் நல்லதே நடக்கலை, எனக்கு கஷ்டமாக இருக்குது, நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் எங்களுக்கு எதுவும் நிற்க மாட்டேனுது, நிற்கிறதில்ல அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க இந்த வாரம் வாரம் இந்த திரியில் விளக்கு போடுங்க. நீங்கள் கேட்டதெல்லாம் கிடைக்கும். வாழைத்தண்டு தெரியும், வெள்ளரிக்கம் தெரியும். சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு மாலையில் 6 மணிக்கு நீங்கள் விளக்கு போட்டுகிட்டே வாங்க. விளக்கு போட்டுகிட்டே வந்தீங்கன்னாக்கா நீங்கள் ஏதாவது ஒரு கோரிக்கை வச்சுக்கோங்க. கோரிக்கை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி எனக்கு இது சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கணும் அப்படின்ட்டு கோரிக்கை வச்சுக்கிட்டு இந்த விளக்கு ஏற்றிக்கிட்டே வாங்க. நீங்கள் நினச்சது கை கூடும். எங்களால் முடியல, பிரச்சனை மேலே பிரச்சனையாக ஆகிட்டே இருக்குது, எங்களால் இது சமாளிக்க முடியல அப்படின்னு இருக்கிறவங்க திரி போட்டு விளக்கேற்றுங்க. உங்கள் பிரச்சனைகள்லாம் தீரும். இந்த திரி எப்படி போடுறது, வெருக்கம் திரி எப்படி போடுறது, தாமரை தண்டு திரி எப்படி போடுறது, நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த பூஜையை நீங்களும் செஞ்சு வீட்டில் பயன்பெறுங்க.